வாடாமா. நல்ல பல்வேறுபட்ட பேச்சு போட்டிகளில் இன்றைக்கு வெற்றி கொடி நாட்டுபவர் அற்புதமான பிள்ளை, நல்ல சொல்வளத்திற்கு சொந்தக்காரர். உங்களுடைய வாழ்த்துக்களோடு செ.திவ்யாஸ்ரீ.
அனைவருக்கும் இனிய வணக்கம். 70ஆம் ஆண்டு அருளாளர் அருணகிரிநாதர் விழாவில் எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைத்து சான்றோர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ் கடவுள் முருகன். முருகன், குமரன், சரவணன், கந்தன், ஆறுமுகன், சுப்பிரமணியன், எப்பப்பா எத்தனை பெயர்கள் நம்முடைய முருகப்பெருமானுக்கு. முருகப்பெருமானை வணங்காத உயிர்கள் உண்டோ? நாம் எதை வேண்டினாலும் உடனே நிறைவேற்றக்கூடிய சக்தி படைத்தவரே நம்முடைய முருகப்பெருமான். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம், தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். கோவிலின் அருகிலில் கூடிய கூட்டங்கள் தலையா கடலலையா, குழந்தைகள் பெரியவர் அனைவரையும் இழுக்கும் குமரன் அவன் கழையா. ஆமாம், இன்று அதிகமாக இளைஞர்களாலும் இப்பொழுது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதிகமாக வணங்கக்கூடிய தெய்வமாகவும் நம்முடைய முருகப்பெருமான் இருக்கின்றார். முருகப்பெருமானை வணங்கினால் நமக்கு அனைத்தும் நிறைவேறும். முருகப்பெருமான் முருகா என்று சொல்லும் பொழுதே ஒரு மன நிம்மதி ஏற்படுகின்றது. அழகு என்றாலே முருகன் தான். அவருடைய அழகுக்கு இணையான பொருள் இந்த உலகத்தில் உண்டா? இல்லவே இல்லை. அதற்காகத்தான் அழகென்ற சொல்லுக்கு முருகா உந்தன் அருளின்றி உலகிலே பொருளேது முருகா என்கின்ற பாடல் வரிகள் அவருடைய அழகை விவரிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதிகமாக முருகர் பக்தி உடையவர்கள் நான் எதுவாக மாறினாலும் முருகனுக்காகவே மாறுவேன் என்கின்ற பாடலுக்கு உதாரணமாக, மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாவேன், கரு கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன், பசும் புல்லானாலும் முருகன் அருளால் பூவாவேன், பொன்னானாலும் வடிவேல் செய்யும் பொன்னாவேன், பனிப்பூவானாலும் சரவண பொய்கை பூவாவேன், தமிழ் பேச்சானாலும் திருப்புகழ் விளக்க பேச்சாவேன், மனம் பித்தானாலும் முருகன் அருளால் முத்தாவேன். திருப்புகழுக்கு இணையாக முருகனை புகழக்கூடிய பாடல்கள் இல்லவே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். திருக்குறளை படித்தாலே போதும், நம் நாவில் தமிழ் தாராளமாக உறவாடும் என்றே சொல்லலாம். முருகனை வணங்குவோம், முருகனை நினைப்போம். முருகனை நினைத்தால் நடக்காதது ஏதும் உண்டோ? திருப்புகழை படிப்போம், தமிழை வளர்ப்போம். நன்றி, வணக்கம்.